அனைவருக்கும் வணக்கம். 20ஆம் நூற்றாண்டு சமயம் சார்ந்த இலங்கை ஓவியர்கள் என்ற தரவரிசையில் முதலாவதாக சோமபந்து வித்யாபதி. அவர் வரைந்த ஓவியம் பெலன் விகாரையில் காணப்படுகின்றது. அது தொடர்பான படங்கள் கீழே தரப்பட்டுள்ளது. இவர் தொடர்பான மேலதிக விளக்கங்கள் மற்றும் இவர் தொடர்பான வினாக்கள் எவ்வாறு பரீட்சையில் வரும் தொடர்பான மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்வதற்கு நமது வகுப்பில் கலந்து கொள்வோம். வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு கீழே தரப்பட்டுள்ள இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற வினாக்களுக்கு எவ்வாறு விடை அளிப்பது தொடர்பான மேலதிக விளக்கங்கள் மற்றும் மேலதிக வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வகுப்புகளில் கலந்து கொள்வதற்கு கீழே தரப்பட்டுள்ள இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.